கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நாம் கன்னிகைகளை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தை நாங்கள் பார்த்தோம், புத்தி உள்ள கன்னிகைகள் எப்படி மணவாளனுக்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிறது காரியம், விழுந்து கிடக்கிற கன்னி கன்னிகை விழுந்து கிடக்கிறதை குறித்து தான் நாங்கள் தியானிக்க போகிறோம். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் என்னும் கன்னிகை விழுந்தாள், அவள் இனி ஒருபோதும் விழுந்திருக்க மாட்டாள். என் தேசத்தின் விழுந்து கிடக்கிறவர்கள் அவனை எழுப்பவும் இல்லை. ஆம் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது எங்களுக்கு அழகாக, இஸ்ரவேல் என்னும் கன்னிகை விழுந்தாள், எழுந்திருக்க கூடாதபடி இஸ்ரவேல் என் கன்னிகை விழுந்தாள். அப்ப இன்றைக்கு எங்களை ஆண்டவர் என்ன சொல்றாருண்டா, விழுந்து கிடக்கிற எங்களை ஆண்டவர் தூக்கி விட விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு விழுந்து கிடக்கிறோமா? ஆண்டவர் அப்படியே நம்முடைய வீழ்ச்சியில நம்முடைய அழிவில அவர் களி கூறுகிறவர் அல்ல. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் அவருடைய இரத்தத்தினால எங்களை கழுவி அவர் என்ன செய்கிறாருண்டா, எங்களை கைவிடாதவங்க விழுந்து கிடந்து எங்களை தூக்கி நிறுத்துகிறவராக இருக்கிறார். ஏசாயா புத்தகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், ஐம்பத்தி நாலாவது ஏசாயா ஐம்பத்தி நாலு ஏழாம் வசனம் சொல்லுது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். பாருங்க, ஆண்டவர் சொல்ற சில வேளையில நம்மளோட வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், வேதனை, கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் பார்க்கிற வேளையில கடவுள் என்னை கைவிட்டாரா என்று நமக்கு தோணக்கூடும். ஆனா ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, இமை பொழுது கண் இமை மூடி முழிக்கிறதுக்கு உங்களை கைவிட்டேன், ஆனாலும் உங்களுடைய உருக்கமான இரக்கத்தினால ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பான இந்த காலை வேளையில நாங்கள் எவைகள் நிமித்தம் நாம் விழுந்து கிடக்கிறோம்? எதனால் இஸ்ரவேல் விழுந்தது? எதனால் இன்றைக்கு நாம வீழ்ச்சி அடைகிறோம்? அங்கே பார்க்கிறோம், ரெண்டு கொரிந்தியர்ல அழகா சொல்லப்படுகிற ஒரு வசனம் தான். ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துல நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிற அந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது, நாங்கள் அந்நிய நுகத்துல அவிசுவாசியோடு பிணைக்கப்படாதிருக்க வேண்டும். என்னன்னா ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஆதலால் அதற்கு பதில் பதிலீடாக நீங்கள் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் இது ஒளிக்கும் இருளுக்கும் உலகளுக்கு நோடும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்நிய நுகத்தில் அவிசுவாசியோடு நம்ம இன்றைக்கு பிணைக்கப்படுகிற அந்த உறவு, அவிசுவாசிகளோடு நம்ம இணைக்கப்படுகிற, ஒன்று கலந்து கொள்றது, ஒன்றா இருக்கிற அந்த காரியம்தான் நம்மளை வீழ்ச்சிக்கு வழியாக. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி வீழ்ந்தார்கள். அந்நிய ஜனங்களோடு சம்பந்தம் கலந்தபடி, அந்நிய ஜனங்களோடு சேர்ந்து வாழ்ந்தபடினால அவர்களுடைய வீழ்ச்சி ஆரம்பமானது. ஆனாலும் ஆண்டவர் சொல்ற, உருக்கமான இரக்கத்தால உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி. ஆகவே பிரியமான தேவனுடைய ஆலயத்தை விக்கிரகங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஆகவே அவர் எங்களுக்குள்ள வாசம் பண்ணி வீட்டிருக்கிறபடினால விக்கிரகங்களுக்கு ஏதுவான காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டு விலகி நம்முடைய ஓட்டத்தை துடிக்கிறவர், துவக்கிறவர், முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி, அவர் எங்களுக்கு நியமித்திருக்கிற அந்த மிகப்பெரிதான அந்த இலக்கை நோக்கி ஓடி முடிக்க நம்மளை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாம் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட கிருபைக்குள் நடத்தி செல்வாராக. God bless you all.